இந்த மாதம் மிகச்சிறப்பானது ஒரு அற்புதமான மாதம். வேலை, தொழில், பொருளாதாரம்னு அனைத்து அமைப்புகளிலும் ஏற்றங்களை தரக்கூடிய, கைமேல் நாலு காசு வருமானத்தை தரக்கூடிய, இடமாற்றங்களை தரக்கூடிய, முயற்சிகளில் வெற்றிகளை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொட்டது துலங்குகிற மாதமாக இம்மாதம் ரிஷபத்திற்கு விளங்குகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நவம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம், அதுக்கு முன்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், கோச்சார பலன்கிறது வெறுமனே ஐந்து சதமானத்திற்கான ஒரு பலாபலன். சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு சொல்லி தான் சொல்ல போகிறோம். அந்த தசாபுக்தி நடந்து தான் அந்த கோச்சார பலன் வலுவாக வேலை செய்யும். அது அஞ்சு சதமானம் இல்லை, அது ஐம்பது சதமானமாக கூட வேலை செய்யும். சரிங்களா? நம்ம இப்போ பலன்களுக்குள்ளே போவோம். நவம்பர் மாதம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கிறது வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுங்களேன், இது ஒரு கோச்சார அடிப்படையில் நல்ல மாதம். முதல் அமைப்பாக இடமாற்றங்களை யாரேனும் முயற்சிக்கிறீங்க. ஒரு வீட்டில் இருப்பீங்க, ஏதோ ஒரு தொந்தரவு, அந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் இடமாற்றங்கள் மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக அந்த மனை மாற்றம் கிடைச்சிரும். அதே போல் ஏதேனும் ஒரு நெருக்கடிக்கோ இல்லை ஏதேனும் ஒரு காரணங்களுக்காக ஒரு சொத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம், இல்லை முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரியான ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏதுவான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்து பத்து சேர்க்கைக்கான அமைப்புகள் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மிகச் சிறப்பானதாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, ரிஷபத்திற்கு சொத்து விற்பதற்கு மிக சிறப்பான காலகட்டம். மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த சொத்து விற்பதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் அநேக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அது அஃபிஷியலாக போகலாம், அன்அஃபிஷியலாக போகலாம், அல்லது உறவுகள் ரீதியாக செல்லலாம். அது எந்த மாதிரியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அடிக்கடி ஒரு நகர்வு, அடிக்கடி ஒரு பயணம்னு ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம் இந்த மாதம். ஜாதக அடிப்படையில் மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம், இந்த மூன்றில் எப்பாவகம் சார்ந்த தசாபுக்தி உங்களுக்கு நடந்தாலும் உறுதியாக பயணங்கள் அதிகமாக இந்த மாதத்தில் அமையும். அதே போல் யாருக்கிட்டையாவது நீங்கள் ஹெல்ப் கேட்குறீங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் கிடைக்காது, லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைச்சிடும். பிறரின் உதவிகள் நெருக்கடி நிலைகளில் கிடைக்கிற காலம் இந்த காலம். ஜாதக ரீதியாக மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உதவிகள் கிட்டும். தசாபுக்தி நடக்கல, நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, உதவி கிடைக்காது. தசாபுக்தி நடக்கணும், ரொம்ப முக்கியம் அது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூத்த சகோதரர்களால் நமக்கு லாபங்கள் உதவிகள் கிட்டும், அல்லது மூத்த சகோதரர்களோடு இருந்து வந்த பிணக்குகள் பிரச்சனைகள் விலகும். பதினொன்றாம் இடம் சார்ந்து அல்லது ஐந்தாம் இடம் சார்ந்து அல்லது மூன்றாம் இடம் சார்ந்து தசாபுக்திகள் நடக்குமானால் இந்த உறவு சிக்கல்கள் விலகும். அவர்களுடைய அந்யோன்யமோ அல்லது அவர்களுடைய ஆதரவோ நமக்கு பெருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை உத்தியோகம் தொழில் எந்த அமைப்புகள் இருந்தாலும் குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி. அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தின் கடைசி பத்து நாள், the very golden period, very golden period, கடைசி ரெண்டு வாரம் குறிப்பாக வேலையில் நல்ல முன்னேற்றம். ஒரு சிலருக்கு நல்ல பாராட்டுதல்கள் கிடைக்கலாம் உயர் அதிகாரிகிட்ட இருந்து அப்ரிசியேஷன்ஸ். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம். அப்படி இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ உங்கள் ஜாதக அமைப்பின் அடிப்படையில் ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடைபெற்றாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை தருங்கிறதுல மாற்றம் இல்லை. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது எனது அன்பர்களே. இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன மிக சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இயல்பான அமைப்பை விட சற்றே வருமானம் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். அது குறிப்பாக கடைசி பத்து நாள் the best period. முதல் ஒரு பத்து நாள் கொஞ்சம் டல் அடிக்கும், நடுவில் ஒரு பத்து நாள் சுமாராக இருக்கும், இறுதி பத்து நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? குறிப்பாக அந்த கடைசி பத்துலேருந்து பன்னிரெண்டு நாட்கள் நல்ல வருமான ஓட்டம் தொழில் செய்பவர்களுக்கு உண்டு. உழைத்தால் போதுமானது. ஜாதக ரீதியாக பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஒன்பதாம் இடம், இதில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் வருமானம் பிச்சுக்கிட்டு போகும். தசாபுக்தி நடக்கலைங்க, ஒன்றும் பிச்சுக்கிட்டு போகாது, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? தசாபுக்தி நடக்கணும், நடந்தால் மட்டும்தான் விஷயம் கிடைக்கும். இல்லைன்னா கோச்சாரம் பலமற்றது, அஞ்சு சதமானம் தான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தகப்பனாரோடு இருந்து அந்த பிணக்குகள் விலகும், அல்லது தகப்பனார் வழியிலிருந்து லாபங்களோ தகப்பனாரினுடைய ஆதரவோ தகப்பனாரினுடைய சப்போர்ட்டோ கிடைக்கிற காலகட்டம். அந்த விதத்தில் தகப்பனார் தகப்பனார் சார்ந்த அமைப்புகளில் நல்ல மேன்மைகள் கிட்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக தகப்பனார் தகப்பனார் வழியிலிருந்து ஏற்றம் உண்டு. அதேபோல் உயர் கல்வியினை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல ஒரு ஒரு சிறப்பான காலகட்டம். உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுவீர்கள். பிடித்த படிப்பை படிக்கக்கூடியது மாதிரியான சில வாய்ப்புகளும் உங்களுக்கு கிட்டும். படிப்பில் இருந்து வந்த மந்த தன்மைகள் விலகி ஒரு நல்ல மேன்மை பெறுவீர்கள். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ஒன்பதாம் இடம் சார்ந்தோ அல்லது பதினொன்றாம் இடம் சார்ந்தோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதேபோல் இந்த காலகட்டம் நல்லா பாருங்கள், ஒரு சிலருக்கு அதுவும் அரசியல் அல்லது ஏதேனும் ஒரு முக்கிய பொறுப்புகள், நிறுவனங்கள் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த கௌரவ பொறுப்புகள், கௌரவ அந்தஸ்துகள், கௌரவ பட்டங்கள், அந்த மாதிரி உங்களை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரியான ஒரு சில உயர் பொறுப்புகள், மரியாதைகள் கிடைக்கும். ஒன்பது அல்லது பதினொன்று ரெண்டில் இந்த பாவகத்தில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அது கிடைக்கும். சரிங்களா? எனக்கு ரெக்கக்னேஷனே கிடைக்கலைங்க அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட கிடைக்கும். அதேபோல் டிரான்ஸ்ஃபர், பணி, இடமாற்றம் யாரேனும் முயற்சிக்கிறீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்குது, தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த அமைப்புகள் மிகச் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் இடமாற்றங்களுக்கு மிக சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் கை வந்து பூர்வீகத்தில் நல்ல மேன்மை பெறுவீர்கள், பூர்வீகத்தில் நல்ல லாபம் பெறுவீர்கள். பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல மேன்மைகளை பெற்று தருகிற காலம். ஒன்பதாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் இந்த இரண்டில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள்ங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒரு நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனால் சில முக்கியமான அமைப்புகள் இதுதான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்களையும் நம்ம பார்த்துருவோம். இந்த காலகட்டம் குறிப்பாக பாருங்கள், இரண்டாவது வாரம், இந்த மாதத்தினுடைய நவம்பர் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் பொருளாதார அமைப்புகளில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக தொழில் செய்கிறவர்கள் இந்த மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரம் நல்லாயிருக்கும், முதல் வாரம் ஓரளவுக்கு ஓகே. அந்த நடு மத்தி மத்தியத்தில் இருக்கிற அந்த ரெண்டாவது வாரம் மட்டும் பொருளாதார ரீதியாக அதிக முதலீடுகளை போடாதீங்க. அதுவும் தினம் தினம் முதலீடு போட்டு பழ வியாபாரம், பூ வியாபாரம், இந்த மாதிரி தினசரி பொருட்களை விற்கிறவங்க அன்னைக்கு சரக்கு போட்டு அன்னைக்கே முடிச்சிடணும், இல்லைன்னா அது கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான அன்பர்கள் இரண்டாவது வாரம் மட்டும் பெரிய அளவு முதலீடுகளை உள்வைக்காதீர்கள். ஏன்னா பெரிய அளவு முதலீடுகளில் அது லாபங்களை தராது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? விரயங்களை ஏற்படுத்தும் அல்லது முதலீடு நட்டங்களை ஏற்படுத்தும், கவனமாக இருக்கணும். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் தேவையில்லாமல் எல்லாமே நெகட்டிவ் எல்லாமே இந்த ரெண்டாவது வாரத்தில் மட்டும்தான். சரிங்களா? தேவையில்லாமல் யாருக்கும் இந்த ஜவாப் ஜாமீன் போடுறது, அளவுக்கு அதிக ஆசைப்பட்டு கொண்டு போய் எதுலையாவது தொழிலில் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு பண்ணீங்கன்னா ஒன்று முதலீடு விரயமாகும், இல்லை கடனாவீர்கள். அதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பானதாக அமைகின்றது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.